Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பூக்காத பூக்களை கூட எப்படி பூக்க வைப்பது, அதுக்கு இயற்கை முறையில் நாம் இப்போ ஒரு கரைசலை வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அந்த கரைசலுக்கு பேர் தாங்க தேமோர் கரைசல். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மோர் வேணுங்க, அதுக்கடுத்தது தேங்காய் பால் வேணுங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தயிர் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு 3 லிட்டர். இதை 5 லிட்டராக நம்ம வந்து மோராக மாற்ற போகிறோங்க. அந்த தயிரில் வந்து நம்ம மோராக மாற்றும் போது வெண்ணெயெல்லாம் வருங்க. அதையெல்லாம் நீக்கிட்டு தாங்க இப்போ மோர் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வந்து மோரை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதை பார்க்கலாம் வாங்க. மோர் நல்லா கடைஞ்சிட்டுங்க. இப்போ வெண்ணெய் மிதக்குது. இந்த வெண்ணெயை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த மோர் கூட வெண்ணெய் வச்சுருந்தா அது நம்ம தயார் பண்ணுற அந்த கரைசலுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா வந்து மோரை நல்லா கடைஞ்சி மேலே இருக்கிற வெண்ணெயை வந்து தனியாக எடுத்துணும். எவ்வளோ நம்ம வந்து வெண்ணெயை எடுக்கிறோமோ தனியோ அவ்வளவும் வந்து இந்த கரைசல் வந்து எஃபெக்ட் அதிகமாக இருக்குங்க. இப்போ நாம் அந்த மோர் ரெடி ஆகிட்டுங்க. அது மேலே இருக்கிற அந்த வெண்ணெயை வந்து நம்ம தனியாக பிரித்து வச்சுட்டுங்க. இப்போ தனியாக ஒரு குடுவை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த 5 லிட்டர் மோரை வந்து ஊற்றி வைக்கணும். ஊற்றிட்டு காற்று புகாத அளவுக்கு மூடி வைக்கணுங்க. ஒரு 5 நாள் இந்த மோர் வந்து நல்லா புளிக்கணுங்க. அதுக்கப்புறம் தாங்க நம்ம என்ன செய்யணும்னா தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து மோர் வந்து ஊற்றிட்டோங்க. ஊற்றிட்டு இப்போ நான் வந்து ஒரு குடுவையில் ஊற்றி இப்போ மூடி வைக்க போகிறேங்க. முத்தின தேங்காவாக ஒரு 3 எடுத்து அதை நல்லா துண்டு துண்டாக ஆக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அதை அரைச்சி அதில் வர பாலை வந்து நம்ம இப்போ ஒரு 3 லிட்ரு தேவைங்க. 5 லிட்ரு நம்ம மோர் எடுக்கிறோன்னா அதுக்கு 3 லிட்ரு தேங்காய் பாலை வந்து என்ன செய்யணும்னா நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ அதுதான் செய்கிறோங்க. நம்ம ஏற்கனவே 5 லிட்ரு மோர் எடுத்து நம்ம 5 நாள் வந்து நம்ம வந்து புளிக்க வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலை வந்து ஒரு 3 லிட்ரு எடுக்க போகிறோங்க. அதை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மோரோட இந்த தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ண போகிறோங்க. அப்படி மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஒரு 5 நாள் மூடி வைக்க போகிறோங்க. ஏற்கனவே வந்து மோரை வந்து நம்ம 5 நாள் தனியாக புளிக்க வச்சுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து ஒரு 5 நாள் நல்லா ஒரு குடுவையில் போட்டு நல்லா காற்று போகாமல் ஒரு குடுவையில் போட்டு நம்ம புளிக்க வைக்க போகிறோங்க. இதை நம்ம ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கணுங்க. இது என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்காத பூவையும் இது பூக்க வைக்குங்க. குறிப்பாக மல்லிகைப்பூ பூ சாகுபடி செய்கிற விவசாயிகளுக்கு இது அதிகப்படியான மகசூலை தருங்க. அதே போல் வந்து காய்கறிகள் பயிரிடும் விவசாயிகளுக்கு அதிகமான பூக்கள் வைக்கும், காய்களும் அதிகமாக வைக்கும். எல்லா பயிர்களும் பூ பூக்கின்ற தருணத்தில் இந்த தேமோர் கரைசலை வந்து நம்ம தெளிக்கணுங்க. நல்ல மகசூல் கொடுக்குங்க. மாடி தோட்டத்திலும் சரி, உங்கள் வீட்டு தோட்டத்திலும் சரி, பூக்கள் பூக்கவில்லை என்றால் உடனடியாக இந்த தேமோர் கரைசலை வந்து ரெடி பண்ணி அடித்து பாருங்கள். நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. இது வந்து இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கும் சரி, அனைத்து விவசாயிகளுக்கும் இது ஒரு வரப்பிரசாதங்க. நிறைய மகசூல் கொடுப்பதற்கு கண்டிப்பாக இந்த தேமோர் கரைசலை 2 முறை அடிக்கணுங்க. பூ பூக்கின்ற தருணத்தில் ஒரு முறையும், காய் வைக்கின்ற தருணத்தில் ஒரு முறையும் இந்த தேமோர் கரைசலை அடிக்கணுங்க. இப்போ நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இப்போ மோர் கூட தேங்காய் பாலை நம்ம 3 லிட்ரு வந்து சேர்த்துருக்குங்க. இதை சேர்த்துட்டு இது மேலே என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம இந்த மூடியை போட்டு மூடி மேலும் ஒரு 5 நாளுக்கு வந்து நம்ம இதை புளிக்க வைக்க போகிறோங்க. நன்றிங்க.